முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சங்கராபுரத்துல தந்தையின் இறுதிச் சடங்கிற்கு வழியின்றி தவித்த பிள்ளைகளுக்கு கிராம மக்கள் ஒன்று திரண்டு உதவிய நெகிழ்ச்சி சம்பவம் அந்த பகுதியில பெரும் சோகத்தையும் அதே சமயம் மனிதநேயம் இன்னும் இருக்கிறது என்பதையும் காட்டியிருக்கிறது. இதற்கிடையே இந்த சம்பவம் குறித்து அறிந்த முதல்வர் ஸ்டாலின் அந்த பிள்ளைகளுடன் போன்ல பேசினாரு. அப்பா மறைந்த செய்தியை பார்த்தேன், கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க, என்ன செய்ய வேண்டுமோ அரசு சார்பில் செய்து கொடுக்கிறோம் என்று அவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்தது இன்னும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
வணக்கம்மா, ஸ்டாலின் பேசுறேம்மா.
சார் வணக்கம் சார்.
என்ன பண்ணுமா, நான் அரசு ரூபத்தில் சொல்றோம், நீ கவலைப்படாம தைரியமா இருங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நீ கவலைப்படாம தைரியமா இருங்க.
Okay sir.
தைரியமா இருங்கம்மா. அரசு விட்டுறாதீங்க, தைரியமா இருங்க.
சார் அப்புறம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகேயுள்ள பூட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் தான் 46 வயதான கூலி தொழிலாளி கமலக்கண்ணன். இவருடைய மனைவி வசந்தா 7 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். இவர்களுக்கு லாவண்யா 24 வயதானவர், 21 வயதான ரீனா, 17 வயதான ரிஷிகா ஆகிய 3 மகள்களும் 13 வயதான அபினேஷ் என்ற மகனும் உள்ளனர். தாய் மறைந்துவிட்ட நிலையில் குழந்தைகள் தந்தையின் பராமரிப்பில் தான் வளர்ந்து வந்தனர். வேலைக்கு போகும்போது கிடைக்கும் கூலி பணத்தை வைத்து வாழ்க்கையை அவர்கள் நடத்தி வந்தனர். இந்த கூலி வேலையும் எல்லா நாளும் கிடைக்காது. இதனால் வறுமையின் பிடியில் இருந்த பெண் பிள்ளைகள் படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டனர். பொறியியல் படித்து வந்த அவரது மகள் லாவண்யா கல்வி கட்டணத்தை செலுத்த முடியாமல் தனது படிப்பை தொடர முடியவில்லை. 8ஆம் வகுப்பு படித்து வந்த ரீனா, 10ஆம் வகுப்பு படித்து வந்த ரிஷிகா ஆகியோரும் தங்கள் படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டனர். மகன் அபினேஷ் மட்டும் பூட்டை அரசு உதவி பெறும் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறான். இப்படிப்பட்ட நிலையில அடுத்த அடியாக தந்தை கமலக்கண்ணனுக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. இதற்கு 4 மாதங்களாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி கடந்த 14ஆம் தேதி உயிரிழந்தார். அவரது உடல் வீட்டுக்கு எடுத்து வந்து வைக்கப்பட்டது. ஆனால் தாயும் இல்லாமல் கையில் பணமும் இல்லாமல் தந்தையின் உடலுக்கு எப்படி இறுதிச் சடங்கு செய்வது என தவியாய் தவித்தனர் அந்த பிள்ளைகள். தந்தை உடல் அருகில் அவர்கள் செய்வதறியாமல் நின்றது கிராம மக்களை கலங்கடித்தது. குழந்தைகளின் பரிதாப நிலையை உணர்ந்த கிராம மக்கள் தானாக முன்வந்து ஒவ்வொரு வீட்டின் கதவையும் தட்டி பணத்தை வசூலித்தனர். அதன்படி கிடைத்த நிதியை கொண்டு கமலக்கண்ணனின் உடலுக்கு இறுதிச் சடங்குகளை நடத்தி பிள்ளைகளின் பாரத்தை சிறிதளவு குறைத்தனர். கிராம மக்களின் இந்த மனிதாபிமான செயல் சங்கராபுரம் வட்டாரத்தில் பேசு பொருளாகியது. பலரின் பாராட்டையும் பெற்று வருகிறது. அதே சமயம் தமிழ்நாடு அரசு தங்களுக்கு உதவிட வேண்டும் என்றும் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்திய தனது சகோதரிகள் மீண்டும் அந்த படிப்பை தொடர உதவிட வேண்டும் என்றும் தாய் தந்தையை இழந்து தவிக்கும் மூத்த மகள் லாவண்யா கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தார். இந்த தகவல் முதல்வர் காதுக்கும் சென்ற நிலையில் உடனடியாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரிடம் பேசிய அவர் உரிய உதவிகளை வழங்குமாறு உத்தரவிட்டிருக்கிறார். அதுபோன்று பெற்றோரை இழந்து நிற்கும் பிள்ளைகளிடமும் முதல்வர் ஸ்டாலின் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு ஆறுதல் தெரிவித்தார். வணக்கம்மா, அப்பா மறைந்த செய்தியை பார்த்தேன், கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க, என்ன செய்ய வேண்டுமோ அரசு சார்பில் செய்து கொடுக்கிறோம் என்று அவர் கூறியிருக்கிறார். கமலக்கண்ணனின் மகள் அதற்கு, தம்பி தங்கைகளை படிக்க வைக்க வேண்டும், ஏதாவது அரசு வேலை இருந்தால் ஏற்பாடு செய்து கொடுங்க சார் என்றும் கோரிக்கை வைத்திருக்கிறார். அதற்கு முதல்வர், உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அந்த கோரிக்கைகளை கலெக்டரிடம் சொல்லுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன், உங்களுக்கு என்ன வேண்டுமோ செய்து கொடுக்க சொல்கிறேன், கலைஞர் வீடு கூட ஏற்பாடு செய்து கொடுக்கிறோம் என்று ஆறுதல் கூறினார். இந்த உறுதிமொழி அந்த பிள்ளைகளுக்கு ஊக்கத்தை கொடுத்திருக்கிறது.
ஹலோ. ஹலோ,
ஹலோ ஹலோ
வணக்கம்மா, ஸ்டாலின் பேசுறேம்மா.
சார், வணக்கம் சார்.
வணக்கம்மா. நீ கண்டிப்பா படிச்சமா அந்த வந்து பார்த்தேன்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நான் படிச்சுட்டு ரொம்ப கஷ்டமா போச்சு. இப்பெல்லாம் கலெக்டர்லாம் பேசி நீங்களும் பேசி நான் ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கேம்மா.
ம்.
அது கவலைப்படாம இருக்கும்போது தைரியமா இருங்க.
வந்திருக்காங்க sir. MLA sir, collector sir எல்லாமே வந்து பேசிட்டு போனாங்க சார் இப்போ.
ஆமா, என்ன பண்ணுமோ அதெல்லாம் நான் பண்ணி கொடுத்துருவோம். அரசு ரூபத்தில் சொல்றோம். நீ கவலைப்படாம தைரியமா இருங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
சோகமான வந்து ஏற்பட்டு போச்சு.
ம்.
நீ கவலைப்படாம தைரியமா இருங்க.
ஓகேங்க சார்.
நீங்க கவர்மெண்ட் வேலையை வாங்கி கொடுக்கணுமா, உங்களுக்கு ஏதாவது பெரிய பண்ண சொல்லி
சரிங்க சார்.
அப்புறம் பசங்கெல்லாம் அப்படியே படிக்க வச்சிடணுமா, படிக்க வச்சிடலாம்.
ஆமாங்க சார், எங்களுக்கு லாஸ்ட் தங்கச்சிக்கும் தம்பிக்கும் படிப்புக்கு மட்டும் ஏதாவது கொஞ்சம் பண்ணுங்கள் சார்.
முதல்ல பார்த்து கட்டாயம் பண்ண எம்எல்ஏ சொல்லுமா, என் கலெக்டர் சொல்லு எல்லாத்தையும் நான் பார்த்து காசு பணம் பண்ணிக்கிறேன்.
ஆ. ம்.
தைரியமா இருமா.
கவர்மெண்ட் ஜாப் மட்டும் கொஞ்சம் பர்மனெண்ட்டாக கொஞ்சம் ரெடி பண்ணி தர சொல்லுங்கள் சார்.
நான் பணம் கொடுக்க பண்ணி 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 விட சொல்லுவாங்க. தைரியமா இருக்குமா, தைரியமா இருக்கு,
ஓகேங்க சார்.
தைரியமா இருக்குமா. மனசு விட்டுறாதீங்க, தைரியமா இருக்கு.
சார், அப்புறம் எங்களுக்கு வீடும் இல்லை சார், அது கொஞ்சம் ரெடி பண்ணி.
நம்ம அதுக்கு சொல்லியிருக்கேன், கலைஞர் வீடு கூட சொல்லியிருக்கோம்.
ம்.
அதுவும் எப்ப பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லுது.
சார், எங்களுக்கு உதவித்தொகை கூட எதுவும் வேணாங்க சார். எங்களுக்கு வேலையும் படிப்பும் வீடு மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க சார்.
என்ன பண்ணி விடுவாங்க, பண்ணி சொல்றோம். நான் கட்டாயம் பண்ணி விட சொல்றேன். தைரியமா இரு.
ஓகேங்க சார்.
தைரியமா, தைரியமா இரு.
ரொம்ப thanks sir.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.